Hallelujah, praise the Lord. Jehovah banking loans பிரயாணங்கள் முடிந்து இந்த இடத்திலும் உண்டாகக்கூடிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாவது தேவனுடைய வார்த்தை. The prosperity of the evil is dangerous. ஒரு தீயவனின் செழுமை மிகவும் ஆபத்தானது. எப்பொழுதுமே நல்லவங்க நல்லா இருந்தாங்கன்னா, the righteous person is good, அவன் நீதிமான், அவன் நல்லா இருந்தானா பட்டணமே சந்தோஷமா இருக்கும். Everyone is very well, நல்லா எல்லாருமே நல்லா வாழலாம் நல்லவன் நல்லா இருந்தா. ஆனால் தீயவனின் செழுமை is very dangerous. Solomon அழகாக ஒரு ஜெபம் ஜெபிக்கிறார்.
இரண்டு ஜெப விண்ணப்பம் தாவீது, இரண்டு ஜெப விண்ணப்பம் சாலமோனுடையது பார்க்கலாம்.
நிச்சயமா இந்த நாலு விஷயத்துல ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் சொல்றாரு, O my Lord, do not hide your spiritual community. என் கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை மறைக்காதீங்க. கர்த்தருடைய சமூகம்னா என்ன? அவருடைய ஆலயத்துக்கு போகிறது. எப்பொழுதுமே ஸ்பிரிச்சுவலாக தெய்வீக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ல, அந்த கோவிலுக்கு போகிற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை விட்டு என்னை எப்பொழுதுமே மறைச்சிடாதீங்க ஆண்டவரே. செகண்ட் ஜெபிக்கிறாரு, do not take your Holy Spirit from me. உம்முடைய பரிசுத்த சக்தியை என்னிடத்திலிருந்து எப்பொழுதுமே எடுத்துக்கொள்ளாதீங்க. இந்த கடவுளுக்குன்னு ஒரு சக்தி இருக்குதுங்க, அதுதான் ஹோலி ஸ்பிரிட்னு சொல்லுவோம். The good vibration, the positive vibration, இது எப்பொழுதுமே நம்மளை விட்டு கடந்து போயிடுச்சு வச்சுங்களேன், ஈவில் ஸ்பிரிட் வந்து நம்மக்கிட்ட சேர்ந்துரும். அதனால தானே சொல்லுது வசனம், the prosperity of the evil is dangerous. ஒரு தீயவனின் செழுமை ஆபத்து. ஏன்னா அவன் வந்தானா அவனுடைய அதிகாரத்திலையும் துஷ்பிரயோகம் பண்ணி எல்லாத்தையும் என்ன பண்ணுவான், கெடுக்க நினைப்பான். இப்போ இவர் அழகா ஜெபிக்கிறாரு, If I living to very well and good, நான் ரொம்ப நன்றாக இருந்துட்டேன் வச்சுக்கேன், நான் நல்ல ஒரு வாழ்க்கையில் இருந்துட்டேன் வச்சுக்கிங்களேன், நான் செட்டிலான வாழ்க்கையில் இருந்துட்டேன் வச்சுங்களேன், maybe chance to forget the Lord, நான் கடவுளை மறக்கவே வாய்ப்பு உண்டு. உண்மைதானே இது? இந்த உலகத்தில் கர்த்தரை எல்லாருமே ஏன் அவ்வளோ தீவிரமாக தேடுறோம்? ஏன் எல்லாரும் கோவிலுக்கு போகிறோம்? ஏன் அவரை வணங்குறோம்? ஏன்னா தேவை அதிகம், கமிட்மெண்ட் அதிகம், பிரச்சனை அதிகம், உடலில் பலவீன பாடுகள் அதிகம், உறவுகளின் மத்தியில் விரிசல்கள் அதிகம், மனதளவில் புண்பட்டிருக்கிறோம். இதனால தானே தேவனை கடவுளை மறக்காமல் ஒவ்வொருத்தரும் தேடுறோம். பரிபூரணமாக கோடி கணக்கில் நமக்கு சொத்து இருந்து எந்த சின்ன பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் definitely every human being forget the Lord, நிச்சயமாக மறந்துடுவாங்க. இது உண்மை. அதனால தான் சாலமோன் ஜெபிக்கிறாரு, நான் ஐஸ்வர்யம் அடைந்து உம்மை மறுதலிக்காமல் வாழ எனக்கு கிருபை செய்யுங்க.
If I living to very poor, நான் ரொம்ப தரித்திரனா இருந்துட்டேன், நான் ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப நலிஞ்சு போயிட்டேன், மெலிஞ்சு போயிட்டேன்னு சொன்னா என்ன ஆகும்? Do not give your name on the street. உம்முடைய நாமத்தை நான் வீதியில வழங்காதபடி. ஏன்னா என்னங்க கடவுளை ஏற்றுக்குனாங்க, இவ்வளோ ஒரு குறையோடு இருக்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்கிறாங்க, இது சரியாகல அது சரி. இன்னைக்கு வரைக்கும் உலகம் அப்படி தானே பார்க்குது. வீதியிலே வழங்கப்படும் தெய்வத்துடைய நாமம் இதுவும் எனக்கு நேரிடக்கூடாது. இவ்வளோ ஒரு அழகான ஜெபங்கள்ல நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். உம்முடைய நாமத்தை நான் வீதியில வழங்காதபடி இந்த உலகத்திலே வளமோடு வாழணும். சாலமோன் ஜெபித்தார். ஆகவே ஆகவே கர்த்தருடைய பிள்ளை சாலமோனை போல இந்த நான்கு ஜெபங்களை வாழ்க்கையில தினமும் நம்ம ஜெபிக்கிறது ரொம்ப அவசியம்.
தாவீது.
அவருடைய சமூகம், அதை விட்டுட்டு அவரை நம்ம என்ன பண்ணக்கூடாது, எப்பொழுதுமே மறைக்கக்கூடாது. கடவுளுடைய சக்தி, தெய்வீக சக்தி, பரிசுத்த சக்தி நம்மை விட்டு என்றைக்குமே எடுத்து போயிடக்கூடாது. மூணாவது, திரளான ஐஸ்வர்யம் வந்து நம்ம பரிபூரணமாக அடைஞ்சிடக்கூடாது. அது கடவுளை விட்டு நம்மளை என்ன பண்ணிடும், மறக்க வச்சிரும். இந்த சாத்தான் இருக்கிறனால எப்படி நம்ம உண்டானா, I am become a lord. யாராவது நான் கடவுளாக மாறுன்ற எண்ணம் யாருக்காவது வருமா? ஆனால் அவனுக்கு வந்துச்சு. ஏன்னா தேவனோடு கூட அவன் பரலோகத்தில் இருக்கும் பொழுது எல்லா தேவ தூதர்களும் சாஷ்டாங்கமாய் கோடிக்கணக்கான தூதர்கள் வணங்கும் பொழுது அவனுக்கு அந்த ஆசை வருது, நானும் கடவுளாக மாறணும். அதுதானே ஈவில். ஆகவே இதனால பாருங்க, தா அந்த சாலமோன் ஜெபிக்கிறாரு, நான் எல்லாத்திலையும் பரிபூரணம் அடைந்து உம்மை மறுதலிக்காதபடி என்னை நீங்க பார்த்துக்குங்க. நாலாவது, நான் அந்த உலகத்துல தரித்திரம் அடைஞ்சிட்டு எவங்கட்டியும் உம்முடைய நாமத்தையும் தூஷிக்கப்பட்டும் நானும் அந்த பூமியில தாழ்ந்து போகாமலும் எனக்கு நீங்க ஆசீர்வதிங்க. அந்த ஜெபம் எப்பொழுதுமே வாழ்க்கையில வேண்டும். அந்த ஜெபத்தின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த தேவ செய்திகளோடு நான் உங்கள் காட் சர்வன் சகரியா.